ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா விநாயகர் சதுர்த்தி சிறப்பு தான் பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி வந்து எப்படி எப்படிலாம் நடக்குதுன்னு பாருங்கள். எல்லாம் கையாலேயே அழகாக செஞ்சு விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி எப்படிலாம் தயாரிக்கிறாங்க பார்க்குறோம். நல்லா பீஸ்ஃபுல்லாக அழகாக இருக்குது பாருங்கள். கண்ணுக்கு அழகாக கலர் கலராக வண்ணங்கள்லாம் அடிச்சிட்ருக்காங்க. நல்லா பெரிய பெரிய பொம்மைகள்லாம் இருக்குது. நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அவங்க இந்தமாரி வண்ணங்கள் செய்கிறவங்கள வந்து நம்ம என்றைக்குமே முன்னேற்றி விடணும். அவங்க வந்து தொழில் இதாக இருந்தாலும் அவங்க வந்து முன்னேற்றமாக செஞ்சிகிட்ருக்காங்க. பெரிய விஷயந்தான். ஆனால் வருஷா வருஷம் நம்ம இதை பற்றி போடுறோம். ஆனால் இது வந்து எப்படின்னு தமிழ்நாட்டோட பாரம்பரியம், இந்த பாரம்பரியத்தை வந்து நம்ம வந்து முன்னேற்றி விடணும். இது எல்லாருக்கும் சில பேருக்கு தெரியாது. ஆனால் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா என்ன ஒன்று, நம்ம வந்து இதை வாங்கி எப்படி எப்படிலாம் நம்ம சிறப்பு செய்கிறோமோ அதெல்லாம் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை இதெல்லாம் வச்சு படைச்சி அருமையாக செய்யணும். இந்தமாரி படைக்கணும். இந்தமாரி கும்பிட்றோம். மூணாம் நாள் கொண்டு போய் ஆற்றுலையோ இல்லை குளத்துலையோ கரைச்சிடணும். இது விநாயகர் சதுர்த்தி சிறப்புலாம் வந்து நல்லபடியாக நடந்து நடந்து வந்துகிட்ருக்கு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்படி எப்படிலாம் அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ பெருசாக செஞ்சுருக்காங்க. இந்தமாரி வண்ணங்கள்லாம் நம்ம வந்து நம்ம ஊர் தமிழ்நாட்டில் மட்டும்தான் பார்க்க முடியும். அந்தமாரி வந்து வெளிநாட்டிலலாம் நிறையா அதிகமாக கொண்டாடுறாங்க. ஆனால் சில பேருக்கு தெரியாது. இந்தமாரி விநாயகர்லாம் வந்து செஞ்சு நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்துலேயும் இதுமாரி நடந்துகிட்டு இருக்கிறது. இப்போ தான் வர வர மயிலாடுதுறை வந்து சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இதோட ரொம்ப பெருசாக செய்வாங்க, ஃபேமஸாக இருக்கும். இந்த வருஷம் வந்து கொஞ்சம் வெளில தெரியாத மாதிரி இருக்குது. அதை நம்ம தெரிய வைக்கிறோம். அதை நீங்கள் எல்லாம் வந்து சிறப்பாக எடுத்து நம்ம இதுமாரி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறது வந்து அலட்சியமாக நினைக்காதீங்க. விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறது வந்து நம்மளோட கலாச்சாரத்தை முன்னேற்றி வைக்கணும். அதுக்காக தான் இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடுறாங்க. அழகாக பெயிண்டிங்லாம் அடிச்சிட்ருக்காங்க, பார்த்துட்ருக்கோம். இதமாரி வண்ணங்கள்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் செஞ்சிட முடியாது. இதில் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணாலும் வந்து அதை திருப்பியும் நம்ம வந்து அதை சரி பண்ண முடியாது. அந்தமாரி டிசைன் ஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து ஒரு 150 பேர் கிட்டத்தட்ட வேலை பார்க்குறாங்க. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேர் தான் வந்திருக்காங்க. அதனால அவங்க பார்த்துட்ருக்காங்க. லேடிஸ்லாம் வேலை பார்க்குறாங்க. அவங்களாம் வந்து என்னென்னா நம்ம வந்து இதுமாரி செய்யணுங்கிறத முன்னேற்றி விடணும். நம்ம இதை வந்து எப்போதுமே நம்ம வந்து இதெல்லாம் வந்து குறையாவே சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து அழகாக வண்ணங்கள்லாம் செஞ்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விநாயகர் சதுர்த்தியை அழகாக கொண்டாடியிருக்காங்க.